தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். குடும்பத்தோடு அதிமுகவில் இணைகின்றார். குடும்பத்தோடு அதிமுகவில் இணைகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அதிமுகவை சார்ந்த முன்னாள் அமைச்சர் திருநாவுக்கரசு எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு செல்வி ஜெயலலிதாவிடம் அதிருப்தி ஏற்பட்டு இவர் தனி கட்சி ஆரம்பித்து பாரதிய ஜனதா கட்சிக்கு போய் மீண்டும் இவர் காங்கிரஸ் கட்சிக்கு வந்தார். தற்பொழுது காங்கிரஸ் கட்சியில் உறுப்பினராக உள்ளார். இவர் தமிழக அமைச்சர் மற்றும் மத்திய அமைச்சர் பதவி வகித்துள்ளார். அறந்தாங்கி தொகுதியில் 6 முறை வெற்றி பெற்றுள்ளார். தற்பொழுது இவருடைய மகன் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். திருச்சி பாராளுமன்ற உறுப்பினராக கடந்த 2019ஆம் ஆண்டு காங்கிரஸ் சார்பில் வெற்றி பெற்றார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராகவும் பதவி வகித்தார். ஆனால் தற்பொழுது காங்கிரஸ் கட்சியில் இவர் ஓரம் கட்டப்பட்டுள்ளார். இவருக்கு எந்த பதவியும் வழங்கப்படவில்லை. வருகிற சட்டசபை தேர்தலில் கூட அறந்தாங்கி தொகுதி காங்கிரசுக்கு ஒதுக்கப்படாது என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சியில் தனக்கு எதிர்காலம் இல்லை, தன்னுடைய மகனுக்கும் எதிர்காலம் இல்லை என்று கருதி மீண்டும் தாய் கட்சிக்கே, அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே இணைய முடிவு செய்துள்ளார். எடப்பாடி பழனிசாமியுடன் ஏறத்தாழ ஓராண்டு காலமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். வருகிற சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக அவர் குடும்பத்தோடு அதிமுகவில் இணைய முடிவு செய்துள்ளார். அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட உள்ளதாக செய்திகள் வருகின்றன. காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் குடும்பத்தோடு அதிமுகவில் இணைய உள்ளதாக வந்த செய்தி தமிழக காங்கிரஸ் கட்சியினருக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.